Therinchukkalaam - Vanga சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பகுதி என்ன அப்படின்னா, சிற்றிலக்கியங்களில் ஒன்றான பரணி அப்படிங்கிற நூலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பரணி என்பது தமிழில் வழங்கப்படக்கூடிய தொண்ணூற்றி ஆறு வகையான பிரபந்த நூல்களில் இதுவும் ஒன்று. இது வந்து போரில் ஆயிரம் யானைகளை கொன்று வெற்றி பெறக்கூடிய வீரர்கள் மீது பாடப்படக்கூடிய பாடல் தான் பரணி இலக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. இதை விளக்கக்கூடிய ஒரு பாடல் வரியை நம்ம பார்க்கலாம். ஆனை ஆயிரம் அமரிடை வென்ற மானவனுக்கு வகுப்பது பரணி அப்படின்னு இலக்கண விளக்க பாட்டியல் அப்படிங்கிற நூல் வந்து விளக்குது. இன்னொரு கருத்தும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பெரிய போர், அதாவது பெரும்போர் புரிந்து வெற்றி பெறக்கூடிய வீரனை சிறப்பித்து பாடுவது தான் பரணி இலக்கியம் அப்படிங்கிற கருத்தும் நிலவுது. போரில் தோற்ற அரசன் அவனுடைய நாட்டில் போர்க்களம் அமைத்து போர் செய்து அந்த போரில் வெற்றி பெறுவது காரணத்தினால தோற்ற நாட்டோட பெயரால் தான் இந்த நூலை வந்து வழங்கணும் அப்படிங்கிறது மரபாக காணப்படுது. பரணி என்னும் சொல்லானது காடு கிழவோன், பூதம், அடுப்பு, தாழி, பெருஞ்சோறு, தருமன், நாள், போதம் அப்படின்னு பல பொருட்களை தருவதாக அமைஞ்சிருக்கு. கலிங்கத்து பரணி, தக்கயாக பரணி, கொப்பத்து பரணி, கூடல் சங்கமத்து பரணி, இரணியவதை பரணி, திருச்செந்தில் பரணி, வங்கத்து பரணி அப்படின்னு பல பரணி இலக்கியங்கள் இருக்குது. இதில் மிகச்சிறந்ததாக கூறப்படுவது கலிங்கத்து பரணி அப்படிங்கிறதோட இந்த தகவலை நம்ம நிறைவு செய்து கொள்வோம். அடுத்து ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.